உங்களுக்கு தெரியுமா? டால்பின் ஒரு கண்ணை மட்டும் மூடிக்கொண்டு தூங்கும். பாறைகளைப் பற்றிய படிப்புக்கு பெட்ராலஜி என்று பெயர். பூமிக்கு சூரிய ஒளி வர எடுக்கும் நேரம் நானூற்றி எண்பது வினாடிகள். இந்தியாவின் தேசிய கலண்டர் சகாப்தம். மனித உடலில் இரத்தம் பாயாத பகுதி கருவிழி. முகப்பவுடரை கண்டுபிடித்த நாடு இத்தாலி. நைஜீரியா நாட்டில் நானூற்றி இருபது மொழிகள் உள்ளன. விண்வெளியில் வைரம் தயாரித்த முதல் நாடு ஜப்பான். மீன் தன் வாழ்நாள் இறுதி வரை வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கும். மனிதனை அடையாளம் காண கைரேகை பயன்படுகிறது. அதுபோல மாட்டை அடையாளம் காண பயன்படுவது மூக்கு ரேகை. எந்த தட்பவெப்பத்திலும் உறையாத தனிமம் ஹீலியம். இந்திய விமானப்படையின் வாசகம் Touch of the glory. Damodar நதி வங்காள துயரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் பூங்கா நகரம் பெங்களூரு. பக்ராங்கல் அணையை கட்டி முடிக்க பதினெண்டு ஆண்டுகள் ஆயின. இதன் உயரம் எழுநூற்றி நாற்பது அடி.